ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் மூலம் தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த இந்த தினத்திலே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நான் இந்த நாள் இந்த ஆண்டினுடைய ஆரம்ப நாள் இனிதே துவங்குகின்றது. எல்லாம் வல்ல இறைப்பேராற்றல் இந்த ஆண்டு முழுக்கவும் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழலையும் வாழ்வில் நல்ல வழிகாட்டுதல்களையும் இந்த இறைப்பேராற்றல் உங்களுக்கு வழங்கட்டும் இல்லை என எல்லாம் வல்ல இறைப்பேராற்றலை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். அன்பு நண்பர்களே, இன்றைய நாள் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதம் பதினாறாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் காலை எட்டு மணி இருபது நிமிடம் வரை பார்த்தீர்கள் என்று சொன்னால் மக நட்சத்திரமும் அதன் பின்னதாக பூர நட்சத்திரமும் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்கின்ற ராசிநேயர்கள் மகர ராசிநேயர்கள், அதில் குறிப்பிட்டு திருவோண நட்சத்திரத்து நண்பர்கள். இன்றைய தினம் நலம் பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, மகம் மற்றும் மூலம்னு சொல்லக்கூடிய கேதுவின் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் ஏற்றம் தாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் உண்டு. கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் மகரம் மற்றும் மீன ராசி நேயர்கள். நண்பர்களே, இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்த்தோம் என்றால் இந்த நாள் சுக்கிரனுடைய அற்புதமான ஒரு அமைப்பையும் சந்திரனுடைய அற்புதமான ஒரு தொடர்பையும் பெறுகின்ற நாள். அதாவது சந்திரனுடைய நாளில் திங்கட்கிழமையில சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு தினம். ஸோ இந்த தினத்துல புதிய ஆடைகள் அணிவதற்கு எடுத்து வச்சிருப்போம் புதிய ஆபரணங்கள். ஆனால் ஒரு நல்ல நாளாக பார்த்து போட்டுக்கலாம்னு இருப்போம். இந்த புதிய ஆடை அணிவது, புதிய ஆபரணங்கள் அணிவதற்கு இந்த நாள் மிக சிறப்பான நாள். சேமிப்புகள், வீட்டில் ஏதாவது ஒரு உண்டியலை வச்சு சேமிக்கிறதுக்கோ அல்லது புதிதாக ஏதேனும் நகைகள்லாம் வாங்கி சேமிக்கிறதுக்கோ, ஆடை ஆபரணங்கள் அணிவதற்கும் பொருட்களை சேமிப்பதற்கும் இந்த நாள் மிக மிக சிறப்பான நாள். பயன்படுத்திக்கிடுங்க, சரிங்களா? அன்பு நண்பர்களே, இருபத்தி ஏழு நட்சத்திர நண்பர்களுக்கும் இந்த நாள் எப்படி அமைகின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம், மேச ராசிதனை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் ஒரு ஆகச்சிறந்த நாளாக அமைகின்றதா என்றால் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் வருமானத்தை கொடுக்கின்ற நாள். குடும்ப சுபகாரியங்களுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டு அதை வெற்றி பெற வைக்கின்ற நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் குடும்பத்தில் இருக்கின்ற பெண்களோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் அன்பு நண்பர்களே, திருமணம் சார்ந்த முயற்சிகளிலெல்லாம் வெற்றி பெறக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எதிர்பாராத திடீர் சின்ன சின்ன வருமானங்கள் உங்களுக்கு கிடைக்கின்ற அமைப்பு இன்றைய தினம் உண்டு, சரிங்களா? பூரம், பூர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உடல் நிலையில சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் ஏதாவது ஒரு வகையில் சின்ன சின்னதான ஹெல்த் தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையும். அதே போல் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கொஞ்சம் விலக்கம் அந்யோன்யம் குறையிறதுக்கான வாய்ப்பு அதிகம். எதிர்பாலினத்தவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத நீங்கள் பேசுகிற ஒரு சில கருத்துக்கள் உங்களுக்கு தேவையில்லாத சில நெருக்கடிகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு அதிகம், பார்த்துருந்துக்கிடுங்க.
கிருத்திகை கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, திருமண முயற்சிகள் வெற்றி பெறுகின்ற ஒரு அற்புதமான நாள் இந்த நாள். எதிர்பாராத வகையில் சின்ன சின்ன வருமான ஓட்டங்கள் கிடைக்கின்ற நாள் இந்த நாள். புதிய வேலை வாய்ப்புகளுக்கான முயற்சிகள் வெற்றி அடைகின்ற நாள் இந்த நாள். அது மட்டும் இல்லாமல் எதிலும் நீங்கள் சற்று மகிழ்ச்சிகரமாக இருக்கின்ற நாள் இந்த நாள். ரோகிணி ரோகிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த கடுமையான கருத்து முரண்பாடுகள் எல்லாம் விலகி கணவன் மனைவி அந்யோன்யம் பெருகக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த தினமாக இந்த தினம் அமைகின்றது. திருமண அமைப்புகள் எல்லாம் கைகூடி வரும். சுபகாரிய நிகழ்வுகள் குடும்பத்தில் நிச்சயிக்கப்படுகின்ற ஒரு அற்புதமான நாளாக இந்த தினம் அமையப் பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் எதிலும் கலகலப்பாகவும் மனம் மகிழ்ச்சியாகவும் நீங்கள் இருப்பீர்கள். அதாவது இவ்வளவு நாள் இருந்த பிரச்சனைகள்லாம் மறந்து சிரிச்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க அப்படிங்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு அது அது ஒரு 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 மகிழ்ச்சியின் ஓட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினம் இன்றைய தினம். மிருகசீரிடம் மிருகசீரிட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் ஜாலியாக இருக்கேன், எல்லாவற்றிலும் இயல்பாக இருக்கேன், எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அளவுக்கு அதிகமான செலவுகளை செய்து தேவையில்லாத பொருளாதார விரயங்களை ஏற்படுத்துவீர்கள். நம்ம ஜாலியாக இருக்கிறது தப்புன்னு சொல்ல, கொஞ்சம் கட்டுக்குள்ளே நம்ம விரலுக்கேற்ற வீக்கத்துக்கு உட்பட்டு செலவுகளை வச்சுக்கிடணும் அப்படின்னு சொல்ல வரேன். இன்னைக்கு அன்னெசரியான செலவுகளால் கடன் தொந்தரவுகளோ அல்லது கையிருப்பு முழுக்க கரைகின்ற ஒரு நிலையோ உங்களுக்கு ஏற்படும். அதே போல் ஒரு சிலருக்கு குறிப்பாக குழந்தைகளுக்கு சின்ன சின்ன உடல்நிலை தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையும், பார்த்துருந்துக்கிடுங்க. திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இன்னைக்கு எவ்வளோ கடுமையான வேலையும் இயல்பாக செஞ்சு முடிச்சிருவீங்க, அலுப்பே தெரியாமல் செஞ்சு முடிச்சிருவீங்க. அதற்கு ஏற்ப தகவமைப்புகள் சூழல்கள் இன்றைய தினம் அங்கே அமையும். ஒரு பேச்சு துணைக்கு ஆள் இருப்பாங்க. கடுமையாக வெளியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இன்றைக்கி ஒரு ஷீட்டுக்கு கீழே வேலை செய்கிற மாதிரி, ஒரு நிழலில் வேலை செய்கிற மாதிரியான ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த மாதிரி ஏதேனும் ஒரு வகையில் வேலை வாய்ப்புகள் இருந்த அந்த இறுக்கமான அல்லது பின்னடைவான சூழல் விலகி உங்களுக்கு சாதகமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சுப விரயங்கள் செய்யக்கூடிய நாளாகவும் அமையப்பெறுகின்றது. புனர்பூசம் புனர்பூச நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு உடல் உபாதைகள் சற்றே மேலோங்கிய வண்ணம் காணப்படும். நண்பர்களை, உங்களுக்கோ அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்கோ உடல்நிலையில சின்ன சின்னதான தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையும். அதற்காக மருத்துவ செலவுகள் செய்கிறது மாதிரியாக இன்றைய தினம் அமையும். ஸோ வாயை கட்டணும் இன்னைக்கு. கொஞ்சம் தேவையில்லாத உணவு பழக்க வழக்கங்கள், வித்தியாசமான புதிய உணவு பழக்க வழக்கங்கள்லாம் எதுவும் சீசனுக்கு ஆகாத உணவு பழக்க வழக்கங்களை வச்சுக்கிடாதீங்க. அதனால் குறிப்பாக ஹெல்த் தான் இன்னைக்கு தொந்தரவாகும். அன்னெசரியான ஆடம்பர செலவுகளை தவிர்த்துங்க. கடன் அமைப்புகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு மிக அதிகம். சரிங்களா? பூசம் பூச நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு அமைப்புகள் இருக்கின்ற நாள். காதல் வெற்றி பெறுகின்ற நாள். குழந்தைகள் வழியிலிருந்து லாபங்கள் கிடைக்கின்ற நாள். மேக்சிமம் இன்னைக்கு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான நல்ல காரியங்கள் நிறைய நடைபெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. பண வரவும் சற்றே அதிகரிக்கும். குழந்தைகள் வழியிலிருந்து சின்ன சின்ன உதவிகள் எல்லாம் வயதான பெற்றோர்களாக இருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் கிடைக்கும். அந்த வகையில் இந்த நாள் ஒரு கொடுத்து வைத்த நாள் தான் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லுவோங்க. ஆயில்யம் ஆயில்ய நட்சத்திரத்தை நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த நாள் எல்லாவற்றிலும் பெரிதாக வரணும் அப்படின்னு மனக்கோட்டைகளையும் பகல் கனவையும் கண்டு கொண்டு இருக்கின்ற நாள். ஆனால் அதுக்கான முயற்சியில் சல்லி பிரயோஜனம் இல்லாத மாதிரியான முயற்சியை கூட நீங்கள் செய்ய மாட்டீங்க. எதுவுமே பண்ணாமல் கோட்டை மட்டும் கட்டிக்கிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது? அதுக்கான முயற்சியில் ஈடுபடணுமா இல்லையா? பகல் கனவு கண்டு கொண்டிருப்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் இப்படி ஆயிரலாம் அப்படி ஆயிரலாம் எண்ணங்கள் இருக்கும். அதை நீங்களே நினச்சி நீங்களே மனசுக்குள்ளே சந்தோஷப்பட்டுக்குவீங்களே தவிர பெருசாக இன்றைக்கி செயல்பாடுகளில் ஒன்றும் காணாது. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்குது. உங்கள் குழந்தைகளோட உடல்நிலையில் கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிறது மிக மேன்மை. சிம்மம் சிம்ம ராசிதனை சார்ந்த மக நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் புதிய ஆடை ஆபரணங்கள் அணிவதற்கும் வாங்குவதற்கும் மிக சிறப்பான நாள். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வசதியை அதிகரிக்கக்கூடிய, வீட்டை அலங்கரிக்கக்கூடிய பொருட்களின் சேர்க்கைகளை செய்வதற்கும் மிக மிக மேன்மையான நாளாக அமைகின்றது. உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய, மன நிறைவை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. பிடித்த உணவுகளை உண்ணக்கூடிய நாள். பிடித்த நபர்களினுடைய அன்பும் அரவணைப்பும் இன்றைய தினம் கிடைக்கும். தாயார் வழியிலிருந்து சில நன்மைகள் உண்டு. பூரம் பூர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அளவுக்கு அதிகமான பெரும் முதலீடுகளை தொழில் செய்பவர்கள் போட வேண்டாம். ஒரு லிமிட்டடாக வழக்கமாக என்ன போடுறீங்களோ அதை மட்டும் போடுங்க. அளவுக்கு அதிகமாக எக்ஸஸாக போட்டிங்கன்னா முதலீடுகளில் கொஞ்சம் மந்தமாகும். அதனால் அதாவது வியாபாரம் மந்தமாகும். அதனால் முதலீடுகளிலிருந்து வருமானம் மந்தமாகிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். ஒரு சிலருக்கு இந்த இடம் சேஞ்ச் பண்ணுறது, வீடு சேஞ்ச் பண்ணுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தவங்க இன்றைக்கி போய் அந்த சேஞ்ச் பண்ணுறதுக்கான ப்ராசஸ்லாம் நல்லா முடிக்கிறதுக்கும், நீண்ட நாளாக விற்க முடியாமல் இருந்து வந்த பழைய பொருட்கள் எதுன்னு விற்கிறதுக்கும் இந்த நாள் மிக மிக சிறப்பான நாளாக அமையப்பெறுகின்றது. உடல்நிலையில் கொஞ்சம் பார்த்துருந்துக்கிறது மிக மேன்மை. ஹெல்த் தான் பார்த்துக்கணும், குறிப்பாக குழந்தைகளுக்கு. சரிங்களா? உத்திரம் உத்திர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆகச்சிறந்த தினமாக அமையப்பெறுகின்றது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல வருவாயை ஈட்டி தரக்கூடிய ஒரு யோகம் மிகுந்த நாள். தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். உங்களுடைய முயற்சிகள் சில லாபங்களை பெற்றுக் கொடுக்கும். சில மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த உத்தியோக மாற்றமும் இன்றைய தினம் கைகூடி வரப்பெறுகின்ற ஆகச்சிறந்த தினமாக அமைகின்றது. ஹஸ்தம் அஸ்த நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் பெண்கள் வழியிலிருந்து உதவிகள் உண்டு. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில சுகங்கள் இன்றைய தினம் கிடைக்கும். குறிப்பாக தகப்பனார் வழியிலிருந்து பொருளாதார உதவிகளோ அல்லது தகப்பனார் வழியிலிருந்து பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த நல்ல செய்திகளோ, உயில் டாக்குமெண்ட்ஸ் ரிலேட்டடான சில விஷயங்களோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். உங்களுடைய பேச்சு சாதுரியத்தால் அனைவரையும் வென்று காட்டுகின்ற நாள். உத்தியோகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல உயர்நிலை பெறுவதற்கான அமைப்புகள் இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக உண்டு. குடும்ப மகிழ்ச்சியும் முயற்சிகளில் வெற்றியும் நல்ல தன பிராப்தியும் பெறக்கூடிய அற்புதம் மிகுந்த நல்ல நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. சித்திரை சித்திரை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த நாள் சொல்கிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக ஒரு அப்படி அப்படி இப்படிங்கிற மாதிரியான ஒரு நாள்லாம் கிடையாது. எனக்கு எப்போதையும் போல் சகஜமாக நகரும். கூடுமானம் வரையிலும் இன்னைக்கு பொருளாதார ரீதியாக கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருந்துக்கிறது நல்லது. பெண்கள் வழியிலிருந்து சின்ன சின்ன தேவையில்லாத மனக்கசப்பான சூழல்களை ஏற்படுத்துகிற மாதிரியான ஒரு சில அமைப்புகள் வரும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சில பொருட்களை விற்று சில பொருட்களை வாங்குற மாதிரி, ஒன்றை விற்று இன்னொன்று வாங்குற மாதிரி, இந்த அதை எப்படி சொல்கிறதுங்க, பரிமாற்றம் பரிமாற்றம் சொல்ல முடியாது, அந்த அதான் ஒன்றை கொடுத்துட்டு இன்னொன்று வாங்குவோம் இல்லையா, சேஞ்சிங் பண்ண எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது, அந்த மாதிரியான அமைப்புகளெல்லாம் இன்றைய தினம் மிக சிறப்பாக அமையும். பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நெருக்கடிகளை ஏற்படுத்துறது மாதிரியான நாள். அனாவசிய ஆடம்பர விரயங்களை இன்னைக்கு தவிர்க்க வேண்டியது மிக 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 அவசியம். சரிங்களா? அதேபோல் சுவாதி சுவாதி நட்சத்திரத்து நண்பர்கள் தன்னை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் சொல்கிற அளவுக்கு ஒரு ஏற்றமான நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல வருமானத்திற்கான நாள். கையில் நல்ல பணப்புழக்கம் இருக்கும், ஜாலியாக செலவு பண்ணுவீங்க. வருமானமும் அதற்கு ஏற்ற அளவில் தொழில் செய்பவர்களுக்கு இருக்கின்ற நாளாகவே இந்த நாள் அமைகின்றது. குடும்பத்தில் மகிழ்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். மனைவி வழியிலிருந்து சில நல்ல ஆதரவோ அல்லது மனைவி வழியிலிருந்து சில வருமானங்களோ கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. உங்களுடைய பேச்சுக்கு இன்னைக்கு அனைவரும் அடிமைங்க, போங்கங்க, நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க, அந்தளவுக்கு கலகலப்பாக பேசிடுவீங்க. சரிங்களா? விசாகம் விசாக நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தொட்டதுக்கெல்லாம் பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்பட்டுருவீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சிலரின் சிலர்கிட்ட வந்து சின்ன சின்னதாக வாக்குவாதங்கள் கூட ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஜாலியாக ஆரம்பித்து அது தேவையில்லாத பிரச்சனையாக மாறி போயிடும் பேச்சுவார்த்தை. அதனால் குடும்பத்தில் குறிப்பாக பெண்கள்கிட்டயோ மனைவிகிட்டயோ பேசுகின்ற பொழுது நிதானித்து பேசணும், என்ன பேசுகிறங்கிறத புரிஞ்சு பேசணும். இல்லைன்னா அது பிரச்சனை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அளவுக்கு அதிகமான பொருளாதார விரயங்களை இன்னைக்கு கட்டுப்படுத்த வேண்டியது மிக அவசியமானது. அனுஷம் அனுச நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்களை நீங்களே ஒரு நாலு முறையாச்சும் நீங்கள் கண்ணாடியில் பார்த்துக்குவீங்க. அலங்கரிக்கக்கூடிய நாள். ஆடை ஆபரணங்களை வாங்குவதற்கு மிக மிக சிறப்பான நாளாக அமைகின்றது. வாழ்க்கை துணை இன்னைக்கு உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. நல்ல தன பிராப்தி பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகின்றது. கூட்டுத்தொழில் கூட்டு வியாபாரத்தில் நல்ல ஏற்றங்களை பெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவிக்கு இடையில இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகி நல்ல அந்யோன்யம் பெருகக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக வரன் பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த அந்த வரன்லாம் பேசி உறுதி செய்யப்படுகின்ற ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமைகின்றது. கேட்டை கேட்ட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஜாலி ஜாலி ஜாலி. அதுக்காக விரயம் விரயம் விரயம், செலவு செலவு செலவு, இப்படி தாங்க ஓடும். இன்னைக்கு ஊர் சுற்றிக்கிட்டே இருக்கிற நாள். நீங்கள் சும்மா இருந்தீங்களா வா மாப்பிள்ள கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பி கூப்பிட்டு போயிடுவாங்க. அது போகும்போது பார்த்தீங்கன்னா வரும்போது ஒரு ஐநூறுரூவா எடுத்துகிட்டு வந்துடும் மாப்பிள்ள. போ என்ன ஒன்றும் இவர் செலவு பண்ண மாட்டார், எல்லாருக்கும் தான தர்மம் தான். அந்த மாதிரி அன்னெசரியான செலவுகளால் அளவுக்கு அதிகமான விரய செலவுகளையும் அளவுக்கு அதிகமான ஆடம்பரத்தையும் இன்றைய தினம் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. ஆனால் ஜாலியாக இருப்பீங்க, அது ஒன்று தான் விஷயம். சரிங்களா? குழந்தைகளுக்கு சின்ன சின்னதான மருத்துவ தொந்தரவுகள் ஏற்படும், ஹெல்த்தில் கவனிச்சிருந்துக்கிடணும். சரிங்களா? தனுசு தனுசு ராசியை பொறுத்த மட்டிலும் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுப விரயங்களை, குடும்ப ரீதியான சுப நிகழ்வுகளுக்கான சுப விரயங்களை வழங்கக்கூடிய நாள். வெளியூர் வேலை வாய்ப்புகளை வழங்கக்கூடிய நாள். தொலைதூர பயணங்களை வழங்கக்கூடிய நாள். ஏற்கனவே வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற இடங்களில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல ஏற்றங்களையும் வருமானங்களையும் ஈட்டி கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. மகிழ்ச்சிகரமான சுகமான ஒரு இன்பமான செலவுகளை இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்வீர்கள். அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும்.
பூராடம். பூராட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் கடனை ஏற்படுத்தக்கூடிய நாள் அல்லது கடன் வாங்கி செலவு செய்ய வேண்டிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. பொருளாதாரத்தை சுத்தமாக கையிலிருந்து விரயம் பண்ணும். அது வந்து உங்கள் அளவை மீறி இருக்கும். அதாவது நம்ம கையில் ஒரு பத்து ரூபா வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு ரூபா செலவு பண்ணுறோம்னா ஓகே, கையில் இருக்கிற பத்து ரூபாவையும் செலவு பண்ணி அது பத்துல இன்னொரு பத்து ரூபாயும் கடன் வாங்குறது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைவதனால் ஆடம்பரத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் அது உங்களுக்கு வீண் கடனை ஏற்படுத்தும். குழந்தைகளோ வயதானவர்களோ இங்கே இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உடல்நிலையில தொந்தரவு ஏற்படுத்தும், பார்த்துருந்துக்கிடணும். சரிங்களா? உத்திராடம். உத்திராட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல லாபங்களையும் ஏற்றங்களையும் பெறுவீர்கள். இதனால் வரையிலும் மகிழ்ச்சியாக இருந்து வந்த தருணங்களில் இதுவும் ஒன்றாக பதிவு செய்யப்படுகின்ற அளவுக்கு மகிழ்ச்சி பெருக்கெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைகின்றது. குறிப்பாக பெண்களின் கரம் இன்றைய தினம் ஓங்கி நிற்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. பிடித்த பயணங்கள், பிடித்த உணவு பழக்க உணவு உணவு அமைப்புகள், பிடித்த ஆடைகள், பிடித்த நபர்களோடு சேர்ந்து வெளியில போகிறது, அவுட்டிங், அந்த மாதிரியான சில விஷயங்கள் மனதுக்கு பிடித்த அனைத்தும் இன்றைய தினம் நிறைவேறுகின்ற ஆகச்சிறந்த தினமாக இந்த தினம் அமைகின்றது. திருவோணம். திருவோண நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் மிகவும் மகிழ்ச்சி, பொருளாதார ரீதியாக நல் வளர்ச்சியை பெறுகின்ற ஒரு அற்புதமான தினம். குழந்தைகள் வழியிலிருந்து நல்ல மகிழ்ச்சி காணக்கூடிய நாள். காதல் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான தினமாக அமைகின்றது. மனைவி வாயிலாகவோ அல்லது நட்பு வட்டாரங்கள் இருக்கக்கூடிய பெண்களின் வாயிலாகவோ நல்ல லாபகரமான சில விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும். பொருள் தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி பெறுகின்ற நாளாகவும் பூர்வீகத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. அவிட்டம். அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு நல்ல வருமானம் வரும், எல்லாமே சிறப்பாக இருக்கும், ஜாலியாக தான் இருப்பீங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒன்று கடனோ இல்லை உடல்நிலை தொந்தரவோ இன்னைக்கு ஏற்பட்டுரும். எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும்போது டப்புன்னு ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் நடந்துடுற மாதிரி நல்லா அனுபவிச்சுட்டே இருந்திருப்பார். மதியம்லாம் ஐஸ்கிரீம்லாம் அண்ணன் அஞ்சு அடிச்சு சாப்பிட்ருப்பார். ஈவினிங் போகும்போது அப்படியே மூக்கில் சட்டுன்னு ஒழ ஆரம்பிச்சிடும், கோல்டாயிரும், அப்படி ஃபீவர் ஆயிரும், அந்த மாதிரி போயிடும். அதனால் உடல் நிலையில் கொஞ்சம் கவனித்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். மற்றபடி பொருளாதாரம் அதெல்லாம் ஓகே. இன்றைக்கி செலவு செய்வீங்க, ஆனால் கையிலிருந்து செலவு செய்ய முடியாது, சிறு கடன் வாங்கி செலவு செய்கிற மாதிரி இருக்கும். ஆக பொருளாதாரத்திலும் உடல்நிலையிலும் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சதயம். சதய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி பெறுகின்ற நாள். இன்னைக்கு தொழில் நல்ல வளரும், தாராளமாக முதலீடு போடுங்க. முதலீடுக்கு ஏற்ப வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இந்த தினம் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் செய்கிறதுக்கும் மிக மிக சிறப்பான ஒரு அற்புதமான தினம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு மன நேர்த்தியான பொருளாதார வளர்ச்சியும் மன நேர்த்தியான குடும்ப அமைப்பும் நிம்மதி கிடைக்கக்கூடிய நாள். தாயாரோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் கூட விலகக்கூடிய ஒரு நாளாகவும் மனநிறைவு பெறக்கூடிய நாளாக தான் ரொம்ப முக்கியம். நம்ம என்ன பண்ணாலும் அந்த மன நிறைவு கிடைக்கணும். அது கிடைச்சிருச்சுன்னா எது இல்லைனாலும் நம்ம வாழ்ந்துடலாம். எல்லாம் இருந்து மனநிறைவு இல்லைன்னா நம்ம நிம்மதியாக வாழ முடியாது. அந்த மன நிறைவு கிடைக்கக்கூடிய நாள் இந்த நாள். பூரட்டாதி. புரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு தொழில் பொருளாதாரம்னு வரும்போது பொருளாதாரம் பொருளாதாரம்னு ஓடிடுவீங்க. வருமானம் இன்னைக்கு நல்லா வந்துடும், தொழில் ஓடிடும். ஆனால் குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மனை இன்னைக்கு கூடுவாங்க, ஒரு நாளாச்சு எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்ல அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மனசங்கடப்பட்டு பேசுகிறது மாதிரியான சில சூழல்களை ஏற்படுத்தும். ஆக கூடுமானம் வரையிலும் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் தொழிலுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு குடும்பத்துக்கும் கொடுங்க. எதுக்காக இதெல்லாம் பண்ணுறோம் ஓடி ஓடி இங்கேக்கு தானே, ஏ இங்கேயே நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணல அப்படிங்கிறதுனால சில மனசங்கடங்கள் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் உறவு ரீதியாக பிரச்சனைகளையும் பொருளாதார ரீதியாகவும் வளர்ச்சியும் பெறுகின்ற நாள் இந்த நாள். உத்திரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் பெண்கள் வழியிலிருந்து லாபம் உண்டு. தகப்பனாரின் உதவி கிடைக்கக்கூடிய நாள். பூர்வீகத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் உயர்கல்வியில் நல்ல ஏற்றம் பெறுகின்ற நாள். உத்தியோக மாற்றங்கள் எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு அந்த மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய தினமாக இந்த தினம் அமைகின்றது. லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் செய்யக்கூடிய நாள் இந்த நாள். ரேவதி ரேவதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த நாள் சொல்கிற அளவுக்கு அப்படி ஒன்றும் பெருசாக யோகம்னு என்னால் சொல்ல முடியாதுங்க. தகப்பனாரின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். தகப்பனாருக்கு சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். உத்தியோகத்திலேயும் கொஞ்சம் வீண் அலைச்சல்களை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு திடீர் வேலை பறிபோதலோ அல்லது வேலையில் மாற்றமோ இல்லை தெரிய தேவையில்லாத இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர்ஸ் போன்ற விஷயங்களோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். பெண்கள் வழியிலிருந்து சின்ன சின்ன மனச்சங்கடப்படுற மாதிரியான சில சூழல்கள் உங்களுக்கு ஏற்படும். பார்த்து இருந்துக்கணும். குறிப்பாக சகவாசங்களில் பார்த்து இருந்துக்க வேண்டியது மிக மிக அவசியமானது. அன்பு நண்பர்களே, இருபத்தேழு நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.